இங்கே ஒரு கடை முதலாளி இருக்கிறார், அவரை பார்ப்போம். சரி முதலாளி, வணக்கம் முதலாளி. எப்படி வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்கு?
கொள்ளலாம்.
நல்லா இருக்கா? சரி, நம்ம பழங்கால பாடல்ல ஒரு ரெண்டு வரி பாட்டு பாடலாமா?
வேண்டாம், இப்போது வேண்டாம்.
ஆ, இப்போ வேண்டாமா? ஆகட்டும்டா தம்பி ராஜா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா?
ஆமாங்க, நிறைய பாட்டு இருக்கு.
நிறைய பாட்டு இருக்கு. அதுல ரெண்டு வரி பாடுங்க பார்ப்போம் உங்க திருக்கரங் வாயினால்.
ஒரு வ ஒரு வரி பாடினாலும் அது நமக்கு ரசிக்காது.
அதுதான், ஒரு வரி பாடினாலும் போதும். ஏன்னா அந்த பாட்டு நிறைய ஆட்கள் மறந்தாச்சு. உங்களை மாதிரி பெரிய ஆட்கள் அந்த இதை ஞாபகப்படுத்தணும்.
அதுக்கு என்ன செய்யலாம் இப்போ?
இளம் தலைமுறைகளுக்கு தெரியல.
ம்
அதை பற்றி ஒரு ரெண்டு வரி எடுத்து விடணும் பார்ப்போம்.
ஒன்றும் வேண்டாம்.
ஒன்றும் வேண்டாமா? ஆகட்டும்டா தம்பி ராஜான்னு ஒரு சத்தம் கேட்டு
இன்று போய் நாளை வாங்க.
அதை அதை பற்றி சொல்லணும்.
ஆகட்டுண்டா தம்பி நடராஜான்னு அப்பா அப்பா கேட்குதா?
ஆ, அது நிறைய ஆட்களுக்கு மறந்து போச்சு. அதை ஒன்று இந்த மறக்காது இல்லையா?
ஒருத்தருக்கும் மறக்காது. கால வித்தியாசங்கள்.
கால வித்தியாசம் இல்லையா? அந்த வித்தியாசம் வராமல் இருக்கு. நீங்கள் ஒன்று ஞாபகப்படுத்தினா தான் நல்லா இருக்கும்.
இனி அது முடியாது.
முடியாது இல்லையா?
ம் இனி முடிஞ்சது முடிஞ்சதா.
சரி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. ஆ சரி, அப்போ அப்படி ஒரு செய்கை இப்படி சொல்லணும், வெற்றி உண்டாகட்டும்.